தமிழகத்தில் இனி இலவசங்கள் கிடையாது, முதல்வர் விஜய் அதிரடி அறிவிப்பு, வைரலாகும் போஸ்டர். தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகர்களில் ஒருவர் விஜய். இவர் சமீபத்தில் அரசியல் கட்சி தொடங்கி 2026 சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுகிறார். தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைமையில் கூட்டணி மற்றும் கூட்டணிக்கு வரும் கட்சிகளுக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு உண்டு என விஜய் அறிவித்துள்ளார். தமிழக வெற்றிக் கழகத்தின் செயற்குழு கூட்டம் சமீபத்தில் நடைபெற்றுள்ள நிலையில் பாஜக, திமுக கட்சிகளுடன் எப்பொழுதும் கூட்டணி கிடையாது என நடிகர் விஜய் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைமையில் அடுத்து வரும் 2026ஆம் ஆண்டு தேர்தலை சந்திப்போம் எனவும் விஜய் விரைவில் tamilnadu முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருப்பதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் நடிகர் விஜய் பற்றிய போஸ்ட் ஒன்று தற்போது சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகிறது. அதாவது இயக்குனர் கோபி இயக்கத்தில் யாதும் அறியான் என்ற திரைப்படம் உருவாகியுள்ள நிலையில் இந்த படத்தின் ட்ரெய்லர் நேற்று வெளியானது. இந்த திரைப்படம் 2026ஆம் ஆண்டு நடைபெறுவது போன்ற ஒரு காட்சி காட்டப்பட்டுள்ளது. அதில் முதல்வர் விஜய் அதிரடி அறிவிப்பு என்ற போஸ்டரை படத்தில் வைத்துள்ளார். அந்த போஸ்டரில் தமிழ்நாட்டில் இலவசங்கள் கிடையாது, பெண்கள், இளைஞர்கள் மற்றும் விவசாயிகளுக்கு புதிய திட்டங்கள் என ஒரு செய்தித்தாள் வடிவில் இடம்பெற்றுள்ளது. இந்த போஸ்டர் தற்போது சமூக வலைதளத்தில் கவனத்தை ஈர்த்துள்ளது. கிரைம் த்ரில்லர் திரைப்படமாக உருவாகியுள்ள இந்த படத்தில் தினேஷ் ஹீரோவாக அறிமுகமான நிலையில் அப்புக்குட்டி மற்றும் தம்பி ராமையா ஆகியோர் முக்கிய வேடங்களில் நடித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.